அதனால் களத்திலிருந்து போராட போகின்றேன் என்னுடைய நேரம் முழுவதுமே களத்தில் இருக்க போகுது அதிகமாக டிராவல் இருக்க போகுது மக்களோடு மக்களாக இன்னும் அதிக பணிகள் அந்த மாநில தலைவர் அப்படிங்கிற நிறைய பணிகள் இன்னைக்கு எனக்கு இருக்காது அதை பத்தி சந்தோஷம் தான் அமைப்பு ரீதியான பணிகள்லாம் வேற அவங்க செய்யட்டும் தான் நான் சொன்னேன் மாநில தலைவர் போட்டியிலான் இல்லை என்கின்ற அர்த்தத்துல சொன்னேன் காரணம் களத்திலே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் களத்தில் இருப்பேன் அதனால தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு சேர்ந்து அந்த போராட்டம் இருக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தலைவர் பதவி இருக்கிறனால ஒருவர் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அவசியம் யாருக்குமே இங்கே இல்லை பதவிகள் வரும் பதவிகள் போகும் ஆனால் எல்லோருமே இன்னும் சுறுசுறுப்பாக வேகமாக வீரியமாக களத்தில் போராட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரையும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்